Testing one two three. I am a proud பொண்டாட்டி தாசன். எனக்கு ரொம்ப ஆசை காஸ்ட்லியாக ஒரு பென் வாங்கணும்னு ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருக்கேன். அவங்க பர்மிஷன் கொடுக்கல.
ஓ, ஆனா சொல்றது பாருங்களேன், ஸ்டேட்மெண்ட்டே நல்லா இருக்கு. இப்போ நான் வாங்கின ஆசை அவட்ட கேட்டுக்கிட்டே இருக்கேன், அவ என்ன பர்மிஷன் கொடுக்கல.
Very proud to be a பொண்டாட்டி தாசன்.
You are a பொண்டாட்டி தாசன் தான். அப்புறம் டு பி ஏ சொந்தக்கார தாய் புள்ள பதினெட்டு பட்டியை வச்சு பேன் பாத்திருக்கேன் பாருங்க. இது பொண்டாட்டி தாசன். என் பொண்டாட்டி எனக்கு அவ்வளவு பிடிக்கும், நான் பாத்துக்கிறேன். இல்ல தொடங்கும் போது எனக்கு என்ன டாபிக் அப்படின்னு நம்ம ஒரு பிரீஃப் கொடுப்போம். இன்னைக்கு நான் டாபிக் என்ன அப்படின்னு சொல்ல விரும்பல, மாறாக காட்ட விரும்புகிறோம். கேமரா திருப்புங்கப்பா.
வெளியே வருது வருது வருது.
எல்லாரும் கைகள் கட்டி ரிலீஸ் ரிலீஸ். எஸ், எந்திரிச்சு நில்லுங்க, அப்பதான் தெரியும் கிளியரா.
டேய் சும்மாறா, நானே நொந்து போயிருக்கேன்.
ஐ ஆம் அ ப்ரௌட் பொண்டாட்டி தாசன். ஓகே, அது நடுவுல ஒருத்தர் நிக்கிறார். Yes, I am the proudest man of this world. அந்த ஒரு டோன் மேனேஜ் பண்றாரு.
இதுக்கு முன்னால தீப்பொறி திருமுகத்தை பாத்திருக்கியாரு?
பார்த்ததில்ல.
நான் தான் என்ன திறந்து மூடுற.
இதுல என்ன இருக்கு? I am happy with that அப்படின்னு சொல்றவங்க ஒரு பக்கம். இந்த பக்கத்துல இருக்கலாம் என்னது பொண்டாட்டி தாசனா, ஐயோ என்னையா சொல்றீங்க
ஐயோ
அப்படின்னு, அல்லது கொஞ்சம் கீழாகவோ அல்லது இதெல்லாம் என்ன வெக்கம் இல்லையா அப்படின்னு கேட்கக்கூடியவர்கள் இந்த பக்கம். இதான் இன்னைக்கு நம்ம பேச போற விஷயம்.
நீ பாட்டுக்கு வாக்க வாரி விட்டுனுக்குற, அங்க போய் ஏன் அடி வாங்குறது?
மைக் ஒன் டூ த்ரீ அப்படின்னு சொல்லி நீ ஊருக்கு அனௌன்ஸ் பண்ண போறீங்க. I am proud பொண்டாட்டி தாசன். நான் எந்த அளவுக்கு பொண்டாட்டி தாசன்னா,
எனக்கு நிறைய வேலை இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு வலுக்கட்டாயமா முழுக்கிறாடி. லீவா இருக்கணும்.
இருங்க இருங்க, உங்க ஒய்ஃப் வந்திருக்காங்களா?
ஒய்ஃப் வரல.
வரலையா? ஏன்னா பொண்டாட்டி சொன்னாதான் கேட்பீங்க அப்படிங்கிறாங்க.
இல்ல சொல்லிட்டா போன்ல.
போன்ல சொல்லியாச்சு. ஆ ஓகே. ஆ
எவ்வளோனா my each word, each act, my each movement will be dictated by her.
உங்களுடைய ஒவ்வொரு மொமெண்ட்டையுமே கூட அவங்க தான் தீர்மானிக்கிறாங்க.
நான் ஒரு சின்ன பொருள் வாங்கணும்னா கூட அவங்களுடைய பர்மிஷன் கேட்டுட்டு தான் வாங்குவேன்.
எந்த அளவுக்கு சின்ன பொருள் வாங்குறதுனா கூட,
செப்பல் வாங்குறதுல இருந்து.
வா, என்னால நம்ப முடியலடா.
Mic testing one two three. I am proud பொண்டாட்டி தாசன்.
ஆ.
இன்னைக்கு ஃப்ரெஞ்ச் பேர் வச்சுட்டு போக சொன்னாங்க.
ஆ.
இப்போ ஃப்ரெஞ்ச் பேர் தான் வச்சுட்டு வந்திருக்கேன்.
இது தவிர குடும்ப விஷயங்கள் என்னென்ன மாதிரி முடிவுகள்லாம் கூட நீங்க அவங்க கேட்டு எடுப்பீங்க?
காலையில டிஃபன் கூட என்ன சாப்பிடணும்னு கேட்டு தான் சாப்பிடுவேன். என் ஒய்ஃப் கூட இல்ல, ஃபோன் பண்ணி இன்னைக்கு என்ன சாப்பிட அப்படின்னு கேட்டு தான் சாப்பிடுவேன்.
இது என்ன பிரமாதம், இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
ஓ, நீங்க இங்க சாப்பிடுறதுக்கு அங்க ஃபோன் பண்ணி அவங்க எந்த ஊர்ல இருக்காங்க, எங்க இருக்காங்க?
ஃபோன் பண்ணி கேட்டு தான் சொல்லுவேன். அவங்க நார்வேல இருக்காங்க.
நீங்க சென்னையில இருக்கீங்க.
ஆமா.
இது பொண்டாட்டி தாசனுக்கு லட்சணம்.
நாகூர் பிரியாணி உளுந்தூர் பேட்டையில இருக்கிற நாய்க்கு தான் கிடைக்கணும்னு எழுதியிருந்தா அதை யாராலையும் மாத்த முடியாது.
அயனிங் கூட அவங்களுக்காக டைம் இல்லைன்னா கூட மேக்ஸிமம் எவ்வளவு குயிக்கா பண்ணி தர முடியுமோ என்னால பண்ணி தந்து அவங்கள ஹெல்ப் பண்ணி என்னால அனுப்ப முடியும்.
ஓகே, அவங்க ட்ரெஸ் கூட நீங்க அயன் பண்ணி கொடுப்பீங்க. குட், I'm good பொண்டாட்டி தாசன்.
இந்த பொண்ணுங்களே இப்படிதான். சரி சரி, நீ ஃபீல் பண்ணாது. ரெண்டு பெக்கு போடுறியா?
உங்களை விட நீங்க எந்த லெவலுக்கு பொண்டாட்டி தாசன்?
எல்லா சமையல் பாத்திரமும் விலைக்கு கழுவிடுவா. ஆனா அந்த குக்கரை மட்டும் விளக்கவே மாட்டான்.
ஆ.
அந்த
ஒரு சிங்கத்தை பத்தி ஒரு சிங்கமே சொன்னா அது அசிங்கம்.
சரி, என்ன பண்ணலாம்?
பன்னெண்டு மணி ஆனாலும் அந்த குக்கரை விலைக்கு போட்டு தான் நான் தூங்குவேன் என் பொண்டாட்டிக்காக.
ஓகே, ஏன்னா குக்கர் கஷ்டம் விளக்குறது.
குக்கர் விளக்குறது கஷ்டம், அது செய்வேன்.
ஆசைப்பட்ட வாழ்க்கை கிடைக்கலன்னா கிடைச்ச வாழ்க்கையை ஆசைப்பட்டு ஏத்துக்கணும்.
எனக்கு திருமணம் ஆகி பதினோரு வருஷம் ஆக போகுது. அந்த பதினோரு ஆண்டுகள்ல மட்டன் சிக்கன் இந்த ரெண்டு சமையலுமே நான் தான் செஞ்சு கொடுக்குறேன்
எப்பவுமே.
ஏய், சுளுக்குறானா சுதி சேர்க்கிற?
எனக்கு இதான்ப்பா தெரியும்.
எடு.
ஓ,
ஒரு பதினோரு வருஷத்துல ஒரு முறை கூட என்னோட ஒய்ஃப், என்னுடைய மனைவி வந்து மட்டன் சிக்கன் செஞ்சதே கிடையாது.
ஐயோ, ஏமா ஏமா.
நான் அது ஏன்னா அவளுக்கு நான் செஞ்சு கொடுத்தாதான் அவளுக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஓ, அதனால எப்பவுமே நீங்க தான் செஞ்சு கொடுக்குறீங்க.
இப்போ இப்போ வரைக்கும் நான் அதான் செஞ்சு.
ஓ, நீ அப்படி வரியா?
You are a proud பொண்டாட்டி தாசன். எல்லாமே இயர்ஸ் தான். ஏழு வருஷமா நடத்துற சென்டரை விட்டேன், பதினோரு வருஷமா சிக்கன் செஞ்சு போடுறேன், குக்கர் கழுவுறேன். Cooker is not easy.
முடியல முடியல.
குக்கர் கழுவுறது எவ்வளவு கஷ்டம்?
உள்ள கூட கழுவிடலாம் சார். மேல அந்த மூடிக்கிட்ட விசில் இருக்கு பாருங்க, அது உள்ள எவ்வளவு தேய்ச்சாலும் போவே போவாது.
நாராயணா, இந்த கொசு தொல்லை தாங்க முடியலடா. எங்க போனாலும் பின்தொடர்ந்தே வருது. மருந்தடிச்சு கொல்லுங்கடா.
தினந்தோறும் உங்க வீட்டுக்காரர் மட்டும் அந்த குக்கர் மட்டும் கழுவி கொடுத்தா உங்களுக்கு எப்படி இருக்கும்?
அப்படியே இருபத்தி நாலு மணி நேரமும் உட்கார்ந்து என் புருஷன் நீதான், என் புருஷன் நீதான்னு சொல்லி தொழுதுட்டே இருப்பேன்.
நல்லது இல்ல. எல்லாம் மீறி போறீங்களா? ஒவ்வொரு தோலுக்கு ஒரு தலை வரலாம்.
நீ விளக்குறாசா? குக்கர் குக்கரா விளக்கு. அஞ்சு குக்கர் விளக்கு.
எத்தனை ஆண்டுகளான நான் தான் குக்கர் விளக்குவேன்.
ஓகே, குக்கர் சிங்கம்.
அது என்னுடைய ஆசை.
எஸ்.
இன்னும் பச்சை புள்ளையா இருக்கேடா. பச்சை.
அவங்க வந்து ஃபுல்லா மாடர்னா இருக்கணும் அப்படின்ற தாட்ல இருந்தாங்க. நான் கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடியே சொல்லிட்டேன், எனக்கு மாடர்னாலே எனக்கு பிடிக்காது அப்படின்னு.
அந்த பக்கம் பாதாள கிணறு.
அவங்க அதே டைம்ல என்கிட்ட திருப்பி ரிப்ளை பண்ணியிருந்தாங்க, நான் வந்து மாடர்ன் தான், மாடர்னை நீ ஏத்துக்கிறதா இருந்தா தான் நான் உன்னை கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா?
நான் அப்போதைக்கு வந்து சும்மா ஓகே சொல்லிடலாம், அப்புறமா நம்ம கிட்ட வர வர போறாங்க, அதுக்கப்புறம் என்ன பண்ணிட போறாங்க, சோ நம்ம மாத்திரலாங்கிற ஒரு தாட்ல தான் அவங்களை கல்யாணமே பண்ணேன்.
நாசமா போவ, அழிஞ்சு போவ. நீ நல்லா இருக்க மாட்டடா, நல்லா இருக்க மாட்டா.
பட் now இப்போ என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, டோட்டலா அவங்கள வந்து மாடர்னாவே இருக்கிறதுக்கான ஒரு சப்போர்ட்டை நானே கொடுக்குறேன்.
ப்ளீஸ் இல்ல நாங்க செத்து போயிருவோம். எனக்கு கல்யாணம் நடக்கலாம் பரவாயில்ல, வாங்கடா. உனக்கு பொண்ணு கிடைக்காது, ஒண்ணு கிடைக்காதுடா. உங்க வீட்டுல யாரும் இருக்க மாட்டாங்க, உங்க கிளம்பிடுவோம்.
லாஸ்ட் டைம் மேரேஜ்க்கு போனப்ப கூட என்னுடைய சிஸ்டர்ஸ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஒரு எப்படி சொல்றது, ஒரு அவமானப்படுத்தக்கூடிய அந்த மாதிரியான வார்த்தைகள் எல்லாம் வந்து யூஸ் பண்ணி,
நீ எல்லாம் பிறந்ததே ஒரு சாபக்கேடு. முடிஞ்சா இன்னைக்கே போய் செத்துரு, மறுபடியும் பிறந்து வா.
இருந்தாங்க. பட் அவங்களையும் தாண்டி என்னுடைய மனைவியை தான் நான் வந்து சப்போர்ட்டா இருந்தேன்.
என்ன இது?
ஸோ அதனால அவங்க சைட்ல இருந்து என் என்னுடைய சிஸ்டர் சைட்ல இருந்து வந்து பாத்தீங்கன்னா எனக்கு வந்து ஏறக்குறைய ஒரு சண்டையே ஆச்சுன்னே சொல்லலாம். ஸோ அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷனை
அப்போ என் திருமண வாழ்க்கை டாய்
அவங்களையும் உங்க மனைவிக்காக நீங்க சண்டை போட்டீங்க.
கண்டிப்பா.
சல்யூட் because you are பொண்டாட்டி தாசன்.
பரவாயில்ல, நெருப்புல எரிஞ்சு அப்படியே ஜோதியில ஐக்கிய மாதிரி சும்மா ஜோதிகா மாதிரி தக்க சிக்கு தக்க ஜிம் தக்க சிக்கு தக்க ஜிம் சக் சக் சக்.
சார் ஆக்சுவலா அவங்க உட்கார்ந்த இடத்துல இருந்து இது எனக்கு வேணும் அப்படின்னு சொன்னாங்கன்னா நான் வேகமா போய் எடுத்துட்டு வந்து கொடுத்துருவேன் சார். எந்த விஷயம்னாலும்.
வெள்ளரிக்காய் பிஞ்சு கை வச்சுக்கின்னு ஒரே அடியில கை வச்சிட்டான். முஞ்ச பாத்தியா, ஒரே அடியில கையை முடிச்சு உட்காந்துக்குது.
அம்மா அங்க தோசை சுட்டுட்டு இருப்பாங்க, நான் நேரா எடுத்துட்டு வந்து அவங்களுக்கு கொடுத்துருவேன் சார். இப்ப டேப்லெட் சாப்பிடணும் கூட
டேப்லெட் கூட இல்ல, இது தோசை முக்கியமான மேட்டர்.
இவளை இப்படியே விட்டா சரிப்பட்டு வராது, இவளை போட்டு தள்ளுறா உள்ள போயிடுறேன். கேஸ் நீ நடத்து.
முதலாளி கேஸ் ஜெயிக்கலன்னா
அதாவது உங்க அம்மா தோசை ஊத்துவாங்க, அவங்க உட்கார்ந்துருப்பாங்க, நீங்க கொண்டு தோசை வச்சுருவீங்க. இது பொண்டாட்டி தாசன்.
இதுலடா பெரிய விஷயம்.
ஆனா உங்க அம்மாவை நினைச்சு தான் யோசிச்சு பாக்குறேன். ஃபைன்.
நானு
நீ சாப்பிட்டீங்கன்னா சொல்லு, நான் சாப்பிடுறேன் அப்படின்ற அளவுக்கு கூட நான் இருந்திருக்கேன் சார்.
இப்போ அவங்க சாப்பிட்டா நீங்க சாப்பிடுவீங்க?
ஆமாங்க சார்.
ஒரு நாள் சாப்பிடலங்க அப்படின்டா நீங்க சாப்பிட மாட்டீங்க.
நான் விட்டுருவேன் சார். நான் சாப்பிடுவேன்.
சொல்லிட்டே இருக்கேன் சும்மாறா சும்மாறான்னு கேக்குறியா?
அந்த ஹவுஸ் ஓனர் அம்மா வந்து ஓ உனக்கெல்லாம் அறிவு இருக்கா, மேல உட்காந்துட்டு இப்படி போ பொண்ணு பேன் பார்த்துட்டு இருக்க அப்படின்னு கேட்டேன். இதை இதை சொல்றதுக்கு நீ யாருமா, என் பொண்டாட்டிக்கு தானே பேன் பாக்குறேன்.
தூக்குனீங்களா? சும்மா இறக்குனீங்களா? வாய்க்கா வெட்டினீங்களா?
வாய்க்கா அடைச்சிங்களா?
பயங்கரமா வாக்குவாதமே, வீட்டை காலி பண்ணு அப்படின்ட்டான். வீட்டை காலி பண்ணா வீட்டையெல்லாம் காலி பண்ண முடியாது, உன் இஷ்டத்துக்கு என் பொண்டாட்டிக்கு பேன் பாக்குறதுல உனக்கு பொறாமமா அப்படின்னு சொன்னு
கொண்டுதான் மேலே பார்த்துக் கொண்டிருந்தாயா?
இல்லை மன்னா, பார்த்துக் கொண்டே பார்த்துக் கொண்டிருந்தேன்.
போய் எங்க வீட்டுல எங்க அண்ணன் எங்க அம்மா எல்லார்கிட்டையும் சொல்லி உங்க தம்பி கிட்ட இந்த மாதிரி பேசினதுக்கு சண்டைக்கு வராரு, வீட்டை காலி பண்ண சொல்லுங்க. எல்லாரும் வந்து சண்டை போட்டாங்க. அது உங்க
நான் செவனே தானா போய்க்கிருந்தேன், யாரு வம்பு தும்புக்காச்சும் போனா
நீங்க இப்படி சொல்றதுக்காகவே வீம்புக்கு நடுவுல உட்கார வச்சு பேன் பாக்குறேன்னு சொல்லி எல்லாருக்கும் முன்னாடியும் பேன் பார்த்து ஒரு அரை மணி நேரம் எல்லாரும் பேசுறதை கேட்டுக்கிட்டே இருந்தா ஆனா பேன் பாக்குறதை நிறுத்தல.
உங்க பேர் என்னங்க? ரெண்டு ரூபாய்க்கெல்லாம் பேர் எழுதணுமா?
கணக்குக்கு ஒரு பேர் வேணும்ல.
சரி, எவனோ ஒரு ஒண்ணு எழுதிக்க.
சும்மா இருக்கீங்களா? உங்க பேர் என்னங்க?
வா வா. என்ன தெய்வமே, எங்கேயோ போயிட்டீங்க தெய்வமே, எங்கேயோ போயிட்டீங்க.
எப்படி யாருக்கிட்ட எங்க கிட்டயா சண்டை முன்ன பண்ணாலும் சவுண்ட் ஜாஸ்தியா இருக்கும்டா, அதை நம்பி ஏமாந்துடக்கூடாது தெரியுதா? வர்த்தா
பேன் பார்த்தது கூட மேட்ரு கிடையாது. ஹவுஸ் ஓனர் எது சாம்பார் சிங்கா கோட்டை. கேட்டுக்கங்க தம்பி, கேட்டுக்கங்க. அவன் அவன் எங்கேயோ போயிட்டு இருக்கான். வீட்டு ஓனரை எழுத்தப்பே நான் நெகிழ்ந்துட்டேன் சார்.
டிக்டாக் பேன் பண்ணிட்டாங்களா? யாரு கேட்டு பேன் பண்ணானுங்க? எனக்கு மெயிலே வரல.
ஆனா சொந்தக்கார தாய் புள்ள பதினெட்டு பட்டியை வச்சு பேன் பாத்திருக்கேன் பாருங்க. இது பொண்டாட்டி தான் சார். என் பொண்டாட்டி எனக்கு அவ்வளவு பிடிக்கும்பா, நான் பாத்துக்கிறேன். இல்ல
மொத்தத்துல நீங்க பிறந்ததே வேஸ்ட்னு அகத்தியர் அந்த காலத்திலேயே எழுதி வச்சிருக்காரு சுபம்.
அம்மா சப்பாத்தி உருண்டை அமுத்தி தர்றாங்க.
ஓ, அவங்க பிரஸ் பண்ணி தான் தராங்க. சுட்டது நீங்க தான்.
அடுப்புல
வள வளன்னு பேசுற உனக்கு எவன்டா பாயிண்ட் டு பாயிண்ட் பத்மநாபன்னு பேர் வச்சான்? அதானே கலைக்க போறேன்.
சுட்டு நான் அவங்களுக்கு உட்காந்துருக்காங்க, டிவி சீரியல் பார்த்துட்டு உட்காந்துருக்காங்க. நான் கொண்டு வந்து அவங்களுக்கு சப்பாத்தி போட்டு குருமா வேணுமா, டிவி எந்த சேனல் மாத்தணும்னு சொல்லி கேட்டு அதை வச்சு கொடுத்து நான் போய்.
ஏன் leave letter two days leave வேணும்.
எதுக்கு?
என் பர்சனல் மேட்டர்.
என்னோட பர்சனல் மேட்டர்?
ஹலோ, நான் உங்கள்ட்ட பேசல.
நான் உங்கள்ட்ட தான் பேசுவேன். லீவ் கிடையாது.
இது என்ன தம்பி தோசை கதையை விட பெருங்கதையா இருக்கா? இதுவாவது அவங்க அம்மா சுட்டாங்க, இது மாமியார் தேய்ச்சி கொடுக்க, மருமக புள்ள சப்பாத்தி போட.
அதிசயமா என்ன வேடிக்கை பார்த்தாங்க.
பின்ன பார்க்க மாட்டாங்க. இப்படி ஒரு சனியன் பிறந்துருச்சே, இது எப்படி சாகடிக்கலாம்னு பாத்துருப்பாங்க.
அவங்க வந்து டிவி பார்த்து ஓகே.
சீரியல் பார்த்துட்டு இருக்காங்க. எந்த நான் சீரியல் பார்க்க எனக்கு பிடிக்காது. பட் அவங்க ஒண்ணும் பண்ண முடியாது.
பிடிச்சா மட்டும்
ஒண்ணும் பண்ண
How do I tell you?
அவங்க அம்மா கூடயே வந்திருக்கோம் சார். இப்போ மாமியார் வீட்லயே இருக்கோம் நாங்க.
மனைவிக்காகவே மாமியார் வீட்ல போய் செட்டில் ஆயிட்டீங்க.
ஆமா சார்.
ஓகே.
சிரிப்பு போலீஸா? ஏய், சீரியஸா பேசிக்கிட்டு இருக்கேன், சிரிப்பு போலீஸ்ங்கற.
அப்புறம் நைட் டின்னர் நான் தான் பண்ணுவேன். இன்னைக்கு போய் திட்டுறாங்க, நீ பாட்டு போயிட்டா எனக்கு யார் டின்னர் பண்ணி கொடுப்பான்னு கேக்குறாங்க.
இன்னைக்கு ஒரு நாளைக்கு கோயில பாசல் அனுப்பிடுங்க.
செத்துடு. ஓ
நண்பா, உன்னை விட்டுட்டேன்டா, அடிதாங்க முடியாம தான் விட்டேன் அப்படின்னா சாரி சொல்லணும், யாருக்கு சொல்லணும் ஆசைப்படுவீங்க?
கோபிநாதன் சொல்லிட்டு என்னோட இல்ல இல்ல கவலைப்படாதீங்க, உண்மையான ஃப்ரெண்டு தான்.
ஏண்டா எங்களை இன்னமுமாடா நம்பிக்கிட்டு இருக்க? எங்க பேசிக்கிட்ட பார்த்தாவே உனக்கு தெரிய வேணாமா அவங்க தருவாங்களா தரமாட்டாங்க?
இங்க இல்லைங்க, இப்போ நீங்க வாங்க, பின்னால வாங்க. இதான் முதுகுக்கு பின்னால பேசுறது டெமோ. முதுகுக்கு பின்னால ஒரு பொண்டாட்டி தாசனை பத்தி என்ன பேசுவீங்க?
காலையில் ஒன்பது பத்துக்கு வேலைக்கு வருவது, ஈட்டியை நீட்டி பிடித்தபடி சுவரோடு சுவராக பள்ளியை போல் ஒட்டி இருந்துவிட்டு மாலை ஐந்து மணி ஆனவுடன் வீட்டுக்கு வாரி விடுவது.
என்ன மனுஷன் அவரு? ஏன் பிள்ளை இருக்காரு?
அவர் முதுகுக்கு பின்னால பேசுவாங்க.
ஏன் பிள்ளை இருக்காரு? குண்டூசி வாங்குறது கூட பொண்டாட்டி கேட்டா வாங்குவாங்க.
ஆள் தெரியல போல் இருக்கு. நாங்கெல்லாம் சிங்கத்தோட உண்ணாக்க வெட்டுக்குன்னு பிடிங்க திங்கிறீங்கடா. மர தமிழே.
நல்லா இருந்தார் மனுஷன். பொண்டாட்டி பேனெல்லாம் பாக்குறாரு. அப்படி ஒரு மனுஷன், அப்படி என்னதான் வசியம் பண்ணாங்களோ.
கல்யாணம் பண்ணா நான் கல்யாணம் பண்ண முடியும். ஓ அதானா, அப்ப இது யாருக்கு இருக்கு?
குட்டி குண்டா அவர் குக்கர் கழுவுறாராம், இவர் மாவு செய்யறாரு. என்னப்பா இதெல்லாம், ஆம்பளை அவர் கெத்தா இருக்கிறது இல்ல.
அடாடா, இவ்வளவு நாளா எங்கடா இருந்தீங்க? நீங்க எல்லாம் ஆரம்பத்திலே என் கூட இருந்திருந்தா ஒருத்தனை அடிச்சிருக்க முடியுமா?